உலக பொதுமறை திருக்குறள் Adhikaram 12 Naduvu Nilaimai. திருக்குறள் 111. தகுதி என ஒன்று நன்றே பகுதியார் பார்ப்பட்டொழுகப் பெறின். விளக்கம்: ஒருவருக்கு தகுதி எனப்படுவது அவருடைய பங்கு அல்லது பொறுப்புக்கு ஏற்ப ஒழுகும் ஆற்றல் உள்ளவராக இருப்பதுதான். எடுத்துக்காட்டு, ஒரு நீதிபதி நேர்மை, நியாயம் கொண்டு நடப்பதைப் போல. திருக்குறள் 116. செப்பமுடையவன் ஆக்கஞ் சிதைவின்றி எச்சத்திற்கே மாப்புடைத்து. விளக்கம்: நேர்மையுள்ளவனுடைய செல்வம் சிதையாமல் பின் தலைமுறையினருக்கும் பெருமையாக அமையும். எடுத்துக்காட்டு, நல்லவராக வாழ்ந்தோர் பெயர் வாரிசுகளுக்கு கௌரவம் தருவது போல. திருக்குறள் 113. நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றேயொழிய விடல். விளக்கம்: ஒரு நபர் நியாயத்தை கைவிட்டு ஒரு பக்கம் விரும்பினால், even if he gives you benefits, you should உடனே அவனுடன் உறவை விட்டுவிட வேண்டும். எடுத்துக்காட்டு, பகைப்படி நடந்த ஒரு நண்பர் பல உதவிகள் செய்திருந்தாலும் நம்பக்கூடாது. திருக்குறள் 114. தக்கார் தகவிலர் என்ப தவறவர் எச்சத்தாற் காணப்படும். விளக்கம்: ஒருவர் உண்மையிலே தகுதியுள்ளவரா இல்லையா என்பதை அவருடைய செயலின் விளைவுகளால் அறியலாம். எடுத்துக்காட்டு, நேர்மையில்லாத மேலாளர் காலப்போக்கில் பணியாளர்களின் நம்பிக்கையை இழந்து விடுவார். திருக்குறள் 115. கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்துக் கோடாமை சான்றோர்க்கு அணி. விளக்கம்: நெஞ்சத்தில் நேர்மை உடையிருத்தல் என்பது சான்றோருக்கு அழகு. அதுவே வளர்ச்சியையும் வீழ்ச்சியையும் தீர்மானிக்கிறது. எடுத்துக்காட்டு, சத்தியத்தில் உறுதி கொண்ட ஒருவரை அனைவரும் மதிப்பர். திருக்குறள் 116. கெடுவல்யான் என்ப தரிகதன் நெஞ்சம் நடுவொரீஇ அல்ல செயின். விளக்கம்: ஒருவன் நியாயமற்ற காரியம் செய்தால் அவன் நெஞ்சமே நான் தவறு செய்கிறேன் என உணர்ந்துவிடும். எடுத்துக்காட்டு, ஏமாற்றிய நபர் தனக்கே மனத்தில் குற்ற உணர்வுடன் வாழ நேரிடும். திருக்குறள் 117. கெடுவாக வையா துலகம் நடுவாக நன்றி கண் தங்கியான் தாழ்வு. விளக்கம்: நடுவே நிலைத்து நியாயத்தை பின்பற்றும் நபர் உலகில் எப்போதும் உயர்வாகவே வாழ்வார். தாழ்வு அவரை எட்டாது. எடுத்துக்காட்டு, நீதியை பின்பற்றும் ஒரு ஆசிரியரை மாணவர்கள் எப்போதும் மதிப்பர். திருக்குறள் 118. சமன் செய்து சீர்தூக்குங் கோல் போல் அமைந்தொருபார் கோடாமை சான்றோர்க்கு அணி.
விளக்கம்: ஒரு பக்கமும் சாயாமல் சமநிலையுடன் நியாயத்தை தூக்கிப் பார்க்கும் தராசைப் போல் நடப்பது சான்றோரின் அழகு. எடுத்துக்காட்டு: நேர்மையான நடுவர் ஒரு பக்க ஆதரவும் காட்டாமல் நீதியை அளிப்பது போல. திருக்குறள் 119. சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒருதலையா உட்கோட்டம் இன்மை பெறின். விளக்கம்: வாக்கில் இரட்டை அர்த்தம் இல்லாமல் நேர்மையாக பேசும் ஒருவருக்கு உள்ளத்தில் ஏதும் குறை இல்லை என்றே கருதலாம். எடுத்துக்காட்டு: தூய்மையான மனதுடன் நேர்த்தியான வார்த்தைகளை பேசுபவர் ஒருவர். திருக்குறள் 120. வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணிப் பிறவும் தமபோல் செய்யின். விளக்கம்: வணிகம் செய்யும் ஒருவர் நியாயத்துடன் மற்றவர்களின் உரிமையை மதித்து நடந்து கொண்டால் அவரின் வாணிகம் நன்றாகும். எடுத்துக்காட்டு: நாடோடிக் கடையை நடத்தும் வியாபாரி நியாய விலைக்கே பொருள்கள் விற்பதைப் போல். Please subscribe, like and comments.